ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோனா மார்னிங் டிஃபன் என்னென்ன செய்கிறேன் வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நைட்டே ஊற வச்சுக்கிறேன். இது வந்து வேக வச்சு எடுக்கணும். பொங்கல் வெண்பொங்கல் செய்யறதுக்காக பச்சரிசி வந்து இப்போதாங்க ஊற வச்சேன். பயிரும் இது கொஞ்சம் போட்டு ஊற வச்சிருக்கேன். இப்போ இது ஊறினதுக்கப்புறம் நம்ம எடுத்து செய்யலாம். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக வடை சுடலான்ட்டு உளுந்து ஊற வச்சிருக்கேன். இது வந்து உடைச்ச உளுந்துங்க. எப்படி இருக்கு பாருங்க. உளுந்து ஊற வச்சுக்க உளுத்த வடை செய்யலாம். சாம்பார் வைக்கிறதுக்காக பருப்பு வேக வச்சுட்டேன். குக்கரில் விசில் வந்துடுச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். இது நிறுத்திட்டு நான் சாம்பார் வச்சிருக்கலாம். சாம்பாருக்கு வந்து பயிர் வேக வச்சிருந்தேன், அது நல்லா வெந்துச்சு. தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம பச்சை பயிர் வந்து போட்டுக்கலாம். பொங்கல் செய்யறதுக்காக ஃபர்ஸ்ட் பச்சை பயிர் கொஞ்சம் நல்லா வெந்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து அரிசி போட்டுக்கலாம். சாம்பார் வைக்கிறதுக்காக நம்ம கேரட் பீன்ஸ் கொஞ்சம் அரிஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் ஆல்ரெடி உரிச்சு வச்சிருந்தேன், அதை எடுத்து வச்சுட்டேன். வந்து தக்காளி, பச்சை பயிறு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஊற வச்ச அரிசியை போட்டு இந்த தண்ணி விசில் விட்டுக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். இது கூட வந்து நம்ம கொஞ்சம் கல் உப்பு தான் போட்டு இது ஒரு மூணு விசில் வச்சாச்சு. வெங்காயம் தக்காளி நல்லா சுருள வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கேரட் பீன்ஸ் அரிஞ்சு வச்சோம்ல, அதை சேர்த்துக்கலாம். அப்படியே மிளகாத்தூள்லாம் போட்டு வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம அப்படியே ஊற்றிக்கலாம். ஊற்றி தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான தண்ணி ஊற்றியாச்சு. இது மூடி கொதிக்க வச்சுக்கலாம். இந்த சைடு குழம்பு நல்லா கொதிக்குது. ரெண்டு விசில் வந்துருச்சு. இன்னும் ரெண்டு விசில் வந்ததுன்னா நம்ம நிறுத்திடலாம். கொஞ்சமா நெய் ஊற்றிக்கலாம். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ரோஸ்ட் பண்ணி இதில் போட்டுக்கலாம்.
என்னோட ஸ்டைலில் வெண்பொங்கல் ரெடி. வடைக்கு ஊற வச்ச மாவு இப்போ நல்லா அரைச்சாச்சு, மிக்சிலே போட்டு அரைச்சாச்சு. இது இன்னொரு ஏனத்தில் மாற்றி வடை சுட்டு எடுத்துடலாம். தேவையான அளவு உப்பு, கட் பண்ணி வச்ச வெங்காயமும் மிளகு சீரகம். சாம்பார் நல்லா கொதிச்சுட்டு கொத்தமல்லி தூவி கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். சைட்லேயே வடையும் ரெடி ஆயிடுச்சு. சூடா சாம்பார் வடை. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, ப்ளீஸ் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்க. இந்த மாதிரி வீடியோ டெய்லி போடுவேன், எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye.